Hello friends, இந்த வீடியோவில் நம்ம கூலி திரைப்படத்தோட முப்பதாவது நாள் box office collection, Captain Prabhakaran திரைப்படத்தோட இருபத்தி ரெண்டாவது நாள் கலெக்ஷன், மதராசி மற்றும் காந்தி கண்ணாடி எட்டாவது நாள் கலெக்ஷன் மற்றும் தணல் திரைப்படத்தோட முதல் நாள் கலெக்ஷன் வந்து பார்த்துலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஸோ அந்த வீடியோ வந்து பார்க்க ஆரம்பிங்க. எண்பத்தி ஏழு புள்ளி ஏழு சதவீதம் பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமே வந்து பார்க்குறீங்க. ஸோ அதனால் சொல்ல வரேன், ஜஸ்ட் பக்கத்தில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை வந்து கிளிக் பண்ணிட்டு ஸோ வீடியோ வந்து பாருங்கள். இது என்னுடைய ஒரு தாழ்மையான ஒரு வேண்டுகோளாக வந்து நினைத்துக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம கூலி பார்த்தலாம். கூலி திரைப்படம் வந்து நேத்தியோட முப்பது நாட்கள் வெற்றிகரமாக வந்து ஸோ வெற்றி நடை போட்டு கடந்து விட்டது. ஸோ இன்னமும் இந்த திரைப்படம் வந்து ஒரு சில திரையரங்கில் வந்து ஓடிட்டுருக்கு. சாரி, ஒரு சில திரையரங்கில் பல திரையரங்கில் வந்து ஓடிட்டுருக்கு, ஒரு காட்சி இரண்டு காட்சி அப்படின்ட்டு. ஸோ மேக்ஸிமம் வந்து ஸோ நிறைய மாலில் பெரிய பெரிய தேட்டரில் வந்து ஸோ நிறைய ஸ்க்ரீன்ஸ்லாம் வந்து இருக்கும். அதில் வந்து ஈவினிங் ஷோ அதேமாதிரி நைட் ஷோலாம் வந்து இன்னமும் கூலி திரைப்படம் வந்து பட்டி தொட்டி சிட்டியெல்லாம் பட்டையை கிளப்பிட்டு இருக்கு. ஐ மீன் கிராமத்துலேருந்து நகரம் வரைக்கும் படம் வந்து சூப்பராகவே வந்து ஓடிட்டு தான் வந்து இருக்குது. நிறைய பேர் வந்து நம்ப மாட்டீங்க, ஆனால் வந்து அதுதான் வந்து உண்மை. ஸோ கூலி திரைப்படம் பொறுத்தவரை நான் ஆல்ரெடி வந்து சொல்லிட்டேன், படம் வந்து ஃப்ளாப்பு அப்படின்ற ஒரு பேச்சுக்கே வந்து இடமே வந்து கிடையாது அப்படின்ட்டு. படம் வந்து ஒரு ஹிட் மூவி, அதுக்கும் மேலே அப்படின்ற ஒரு வந்து பேர் வந்து வாங்கிடுச்சு. பட் நிறைய பேர் வந்து நினச்சிருப்பீங்க, முதல் முறையாக கூலி திரைப்படம் வந்து ஆயிரம் கோடி வசூல் செய்ய போகுது, தமிழ் திரைப்படங்களே ஆயிரம் கோடி வசூல் செய்ய போகிற திரைப்படம் முதல் திரைப்படம் கூலி அப்படின்னு நினச்சவங்களுக்கு வேணால் ஒரு ஏமாற்றமாக வந்து இருக்கும். ஸோ நானே வந்து ஆயிரம் கோடி வசூல் செய்யும் தான் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னா லோகேஷ் கனகராஜ் திரைப்படம் வேறு, லியோவுக்கு பிறகு ஸோ கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு பொருட்செலவில் சூப்பர் ஸ்டாரை வைத்து இயக்குறாரு. அப்பேற்பட்ட ஒரு திரைப்படம் வந்து ஸோ கண்டிப்பாக ஒரு வெளிநாட்டிலேருந்து நார்த் இந்தியா வரைக்கும் அதிகமாக திரையரங்கில் பெரிய பெரிய மல்டிப்ளெக்ஸ்லாம் வந்து ரிலீஸ் ஆகுது. எனவே கண்டிப்பாக ஆயிரம் கோடி வந்து அடிச்சிடும் அப்படின்னு நினச்சேன். பட் அதில் தான் வந்து ஒரு ட்விஸ்ட் வந்து ஆகிவிட்டது. ஏ சான்றிதழ், ஏ சர்டிஃபிகேட் வந்து இந்த திரைப்படத்துக்கு கொடுத்தால சென்சார் போர்டு. ஸோ இந்த திரைப்படத்தை ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து பதினெட்டுக்குள்ளே இருக்கிற வயசில் வந்து அலோ வந்து கிடையாது பெரிய பெரிய மல்டிப்ளெக்ஸ் திரையரங்கு. ஸோ அங்கெல்லாம் அதனாலேயே வந்து எதிர்பார்த்ததை விட பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் வசூல் வந்து கம்மியாகிவிட்டது. நீங்கள் எல்லோரும் நினைப்பீங்க, இவன் என்னடா இவன் தேஞ்ச டேப் ரிகார்டு மாதிரியே வந்து டெய்லி டெய்லி இதே கதையே வந்து ஸோ சொல்லி சொல்லி ஓட்டிகிட்டு இருக்கானே அப்படின்ட்டு. ஸோ நான் கண்டிப்பாக படம் வந்து ஓடுது, எவ்வளோ கலெக்ஷன் பெற்றிருக்கு அப்படின்றது வந்து சொல்லியே ஆகணும். அதுக்காகவே வந்து நான் வந்து சொல்கிறேன் வீடியோ வந்து மேக் பண்ணி. ஸோ நீங்கள் நிறைய பேர் நினைப்பீங்க, இந்தமாரி வீடியோலாம் போட்டால் நிறையா வந்து காசு கிடைக்கும், டாலர் கிடைக்கும் அப்படின்ட்டு. வாய்ப்பே கிடையாது. அதை நான் வந்து ஆணித்தரமாக வந்து சொல்லிக்கிறேன். ஸோ படம் ஓடுது, அதை வந்து வீடியோ மூலயமா நம்ம சொல்லியே ஆகணும். அந்த ஒரு காரணத்துக்காக தான் வந்து சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ நேத்திக்கோட முப்பதாவது நாள் முப்பதாவது நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனும் ஓரளவு ஒரு சில லட்சங்கள் வந்து இந்த திரைப்படம் வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு. ஸோ வேர்ல்டு வைடு அதிகப்படியாக ஏழு லட்சத்துக்கு மேலே வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு நம்ம கூலி திரைப்படம், அபவ் செவன் லேக்ஸ் மேலே. ஸோ செவன் லேக்ஸ் மேலேனா பத்து லட்சத்துக்கு மேலே கூட இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்தளவுக்கு கூலி திரைப்படத்தை இன்னமும் திரையரங்கில் மக்கள் வந்து பார்த்துட்டு தான் வந்து இருக்காங்க. அதே போல் கண்டிப்பாக இந்த திரைப்படம் வந்து ஒரு யூஏ சர்டிஃபிகேட்டாக இருந்திருந்தால் இந்நேரத்துக்கு வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ் கூட்டமும் வந்து இந்த மூணாவது வாரம் கடந்து நாலாவது வாரமே வந்து கடந்து விட்டது. ஸோ அப்பயே வந்து கூட்டம் வந்து வந்திருக்கும். ஃபேமிலி ஆடியன்ஸ் வராதுக்கான காரணம் ஏ சான்றிதழ் திரைப்படம் அப்படின்ற ஒரு பேர் தான்.
அதே போல் இந்த வாரம், ஸோ நேற்றுக்கு வெள்ளிக்கிழமை எப்போவுமே வந்து இரண்டாவது வாரம், மூன்றாவது வாரம், நான்காவது வாரம் வரைக்கும் போட்டுட்டு இருந்தாங்க. பட் ஐந்தாவது வாரம் அப்படின்ற ஒரு போஸ்டர் வந்து நியூஸ் பேப்பரில் போடவில்லை. ஸோ அதற்கான காரணம் உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். எதிர்பார்த்த அளவுக்கு பெருசாக திரையரங்கில் வந்து திரைப்படம் வந்து ஓடவில்லை. ஆனால் வந்து இருபத்தைந்தாவது நாள் போஸ்டர் வரைக்கும் போட்டாங்க. கண்டிப்பாக திரைப்படம் வந்து ஐம்பதாவது நாள் போஸ்டர்லாம் வந்து போட்டுருவாங்க. ஸோ எனவே ஒரு சில திரையரங்கில் ஒரு சில காட்சிகள் ஓடுறதால கூலி திரைப்படத்தை வந்து கண்டிப்பாக சொல்லியே ஆகணும் அப்படின்ற ஒரு வைராக்கியத்தோடு வந்து சொல்லிட்டேன். அதேமாரி படமும் வந்து ஒரு super hit, world wide collection வந்து ஐநூற்றி அறுபத்தஞ்சிலேருந்து ஐநூற்றி எழுபது கோடிக்கு மேலே வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கோம். ஸோ இது என்னோட ஒரு ப்ரொடக்ஷனு. அண்ட் அடுத்ததாக புரட்சி கலைஞர் கேப்டன் திரு விஜயகாந்த் அவர்களோட கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் வந்து இருபத்தி இரண்டாவது நாள் நேத்தியோட வந்து வெற்றி நடை வந்து போட்டிருக்கு. ஒரு சில திரையரங்கு, அந்த திரையரங்கு பேரே வந்து சொல்லிடுறேன், நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு திரையரங்கு கன்ஃபார்மாக சேலத்தில் வந்து ஓடிட்டுருக்கு. அந்த சேலத்தில் ஓடுற திரையரங்கு பேர் என்னன்னா, சேலமில் உள்ள ஜெய்ராம் தேட்டரில் கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் வந்து ரீ ரிலீஸில் இன்னமும் ஓடிட்டுருக்கு. இது வந்து நான் சொல்ல, நம்மளோட வீடியோவில் நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணுவாங்க. ஸோ அதில் நானே வந்து கேட்டிருந்தேன் கேள்வி மாரி. ஸோ உங்கள் ஊர்லலாம் வந்து கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் எங்கெங்கெல்லாம் ஓடுது அப்படின்ட்டு அப்போ சொல்லிருக்காரு, சேலம் ஜெய்ராம் தேட்டரில் ஓடுது அப்படின்ட்டு. ஸோ அதை கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். அதனால தான் வந்து இதில் வந்து சொல்லியிருக்கேன். ஸோ கேப்டன் பிரபாகரன் படத்தை ப பற்றி பேசணும்னா ஸோ வந்து நான் வந்து இதை கலெக்ஷனில் சொல்லணும் அப்படிங்காக வந்து இந்த வீடியோவில் சொல்ல, எங்கே ஓடுது அப்படின்னு சொல்லி ஆகணுக்காக வந்து சொல்லியிருக்கேன். அதேமாரி பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனில் ஒரு சில ஆயிரங்கள் மட்டுமே வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு. கோடிகள் கலெக்ஷன் பண்ணாலும் சரி, லட்சங்கள் கலெக்ஷன் பண்ணாலும் சரி, ஆயிரங்கள் கலெக்ஷன் பண்ணாலும் சரி, அதை சொல்லியே ஆகணுக்காக இந்த வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். ஒட்டு மொத்தமாக ஒம்பது கோடிக்கிட்ட வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு ரீ ரிலீஸில் மட்டுமே கேப்டன் பிரபாகரன் திரைப்படம். ஸோ இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் வெளியான கேப்டன் பிரபாகரன் திரைப்படத்தோட மு ஒட்டுமொத்த கலெக்ஷனும் இப்போ ரீ ரிலீஸ் ஆன கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் வந்து முறையெடுத்து விட்டது அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம், பீட் பண்ணுறச்சு. ஸோ எனவே இதுவே ஒரு வேறு லெவல் ஒரு ரெக்கார்டு அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். தொண்ணூற்றி ஒன்றில் வெளியான திரைப்படம் இப்படி ஒரு சக்கப்போடு போட்டிருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில்னா உண்மையிலே வந்து கேப்டன் அப்படின்ற ஒரு பேருக்காகவும் அவர் செஞ்ச அந்த நல்ல ஒரு நிறைய காரியங்களுக்காகவும் ஸோ படங்கள் வந்து விரும்பி மக்கள் வந்து கூட்ட கூட்டமாக வந்து பார்த்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாபெரும் வெற்றி திரைப்படமாக வந்து ஆக்கிட்டாங்க. அதுதான் வந்து உண்மை. ஸோ எனவே கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் போலவே நம்ம கேப்டன் அவர்கள் நடித்து டூ கேல ரிலீஸ் ஆன நிறையா படங்கள் வந்து ரீ ரிலீஸ் ஆகணும். அதேமாரி குறிப்பாக வந்து சொக்க தங்கம், தவசி, எங்கள் அண்ணா போன்ற குடும்ப திரைப்படங்களும் வந்து ரிலீஸ் ஆகணும். அதேமாரி ஸோ பொலிட்டிக்கல் சம்மந்தமாக அந்த ரமணா திரைப்படம் சக்கப்போடு போட்டுப்பாங்க ரெண்டாயிரத்தி ரெண்டில், அதுவும் வந்து ரீ ரிலீஸ் ஆகியே வந்து ஆகணும். ஸோ அடுத்த ஆண்டு வந்து எலெக்ஷன் வேறு, கரெக்டாக அந்த டைம் பார்த்து ரமணா திரைப்படம் ரிலீஸ் ரீ ரிலீஸ் ஆனால் வேறு லெவலில் இருக்கும். ரமணாவும் சரி, அதேமாரி முதல்வனும் சரி, வெயிட் பண்ணி பார்ப்போம். நான் ரொம்பவே வந்து வெயிட் பண்ணுறேன் கேப்டனோட பல படங்கள் வந்து ரீ ரிலீஸ் ஆனால். ஸோ தியேட்டரில் முதல் ஆளாக முதல் நாளில் வந்து கண்டிப்பாக எஃப்டிஎஃப்எஸ்ல வந்து பார்ப்போம் எங்கள் ஊரில். உங்களில் எத்தனை பேர் ஆர்வமாக இருக்கீங்க கேப்டனோட எல்லா திரைப்படமும் ரீ ரிலீஸ் ஆகி திரையில் பார்க்கறதுக்கு அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் அடுத்ததாக நம்ம கேபிஒய் பாலா அவர்கள் நடித்த காந்தி கண்ணாடி திரைப்படத்தோட எட்டாவது நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் வந்து பார்த்துலாம். ஸோ இந்த திரைப்படமும் ஓரளவு வந்து மேனேஜ் பண்ணிட்டு தான் வந்து இருக்குது. நான் வந்து இப்போ படம் வந்து ஹிட்டு அதை வந்து சொல்லிக்கிறேன் முன்னாடியே. பட் நான் எதிர்பார்த்த ஹிட்டுன்றது வந்து வரல. நான் ஒரு பத்து கோடிக்கு மேலே வசூல் செய்யும் அப்படின்னு நான் வந்து எதிர்பார்த்தேன். அது வந்து உண்மையிலே வந்து வரல.
ஸோ திரைப்படம் எட்டாவது நாள் நேத்தி வெள்ளிக்கிழமை நம்ம காந்தி கண்ணாடி திரைப்படம் அதிகப்படியாக பதினைந்து லட்சத்துக்கு மேலே வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு, ஃபிஃப்டீன் லேக்ஸ் மேலே. ஸோ நேற்றுக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து படத்துக்கிட்ட வந்து ரிலீஸ் ஆகியிருக்கு. உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அதில் நேரடியாக எட்டு தமிழ் திரைப்படங்களும் வந்து ரிலீஸ் ஆகியிருக்கு. ஸோ அதில் நம்ம ஜிவி பிரகாஷ் அவர்கள் திரைப்படம், அதேமாதிரி அதர்வா திரைப்படம், அர்ஜுன் தாஸோட பாம் திரைப்படம் ரிலீஸ் ஆனாலும் இந்த காந்தி கண்ணாடி திரைப்படமும் ஓரளவு மேனேஜ் பண்ணி பல திரையரங்களை வந்து ஓடிட்டுருக்கு நம்ம தமிழ்நாட்டில். ஸோ பதினஞ்சு லட்சத்துக்கு மேலே ஒரு சிறிய பட்ஜெட் மூவி தான், ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை கோடி கிட்ட தயாரிப்பு செலவு இருக்கும். ஸோ அப்படி இருந்தும் எட்டாவது நாள் ஒரு பதினஞ்சு லட்சத்துக்கு மேலே வந்து கலெக்ஷன் பெற்றிருக்குன்னா உண்மையிலே வந்து ஒரு வேறு லெவல் தான். பட் எதிர்பார்த்த கலெக்ஷன் வந்து கிடையாது. நான் மறுபடியும் வந்து சொல்லிக்கிறேன். அதுக்கு காரணமும் வந்து நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். காந்தி கண்ணாடி திரைப்படத்துக்கு எதிர்பார்த்த திரையரங்கு கிடைக்கல, பல திரையரங்கு வந்து கொடுக்கல அப்படின்றத வந்து சொல்லியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக இது ஒரு சூப்பரான ஒரு கண்டென்ட் உள்ள ஒரு மூவி. ஏன் தான் இப்படி பண்ணிட்டாங்கன்னு தெரியல. ஒரு நல்ல மனிதரை வந்து ஜெயிக்க விடலை, ஸோ வளர விடக்கூடாது அப்படின்னு ஒரு சில சதி அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ பாலா கூட வீடியோ வந்து போட்டிருந்தாரு சோசியல் மீடியாவில். படத்தை பார்த்த எல்லாருக்கும், அனைத்து தமிழ் மக்களுக்கும் ஸோ என்னோட பாதம் தொட்ட நன்றிகள் அப்படின்ட்டு வந்து ஸோ ஒரு எமோஷனான ஒரு வீடியோ வந்து விட்டுருந்தாங்க. நான் இப்பயும் சொல்கிறேன், படம் வந்து அதிகப்படியாக ஒரு மூன்றரை கோடிக்கிட்ட வந்து இப்போ கலெக்ஷன் பெற்றிருக்கு, த்ரீ பாயிண்ட் ஃபைவ் க்ரோருக்கு மேலே. படம் கண்டிப்பாக ஒரு ஹிட்டு தான். ஆனால் எதிர்பார்த்த ஹிட்டு வந்து கிடைக்கல. இவங்க எதிர்பார்த்த திரையரங்கு அதேமாரி பல திரையரங்கு கிடச்சிருந்தா இந்நேரத்துக்கு பத்து கோடிக்கு மேலே வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கோம். அதுதான் வந்து உண்மை. ஸோ காந்தி கண்ணாடி திரைப்படம் பொறுத்தவரை ஒரு ஹிட்டு, அப்படி இல்லாட்டி ஒரு சூப்பர் ஹிட் கூட கண்டிப்பாக சொல்லலாம். ஒரு நல்ல ஒரு குடும்ப பாங்கான ஒரு ஃபேமிலி சென்டிமெண்ட் எமோஷனல் சூப்பர் காதல் கம கலந்த ஒரு காமெடி மூவி அப்படின்ட்டு. ஸோ படம் ஒரு ஹிட்டு அல்லது ஒரு சூப்பர் ஹிட் தான். அண்ட் அடுத்தபடியாக நம்ம சிவகார்த்திகேயன் அவர்கள் நடித்த மதராசி திரைப்படத்தோட எட்டாவது நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் வந்து பார்த்தலாம். ஸோ மதராசி பொறுத்தவரை எதிர்பார்த்த வெற்றி அப்படின்றது வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து சதவீதம் கூட வந்து கிடையாது. அதை முன்னாடியே வந்து சொல்லிக்கிறேன். ஏன்னா அமரன் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்துட்டு அதில் பாதிக்கு பாதி கூட வந்து கலெக்ஷனே வந்து பெறல மதராசி திரைப்படம் எட்டு நாள் முடிவில். தமிழ்நாடு பொறுத்தவரை நேற்று வெள்ளிக்கிழமை எட்டாவது நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் அதிகப்படியாக ஒரு ஐம்பது லட்சத்தில் வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கோம். ஸோ தமிழ்நாட்டில் மட்டும்தான் அதிக கலெக்ஷனு. அதுக்கு பிறகு நம்ம கேரளா, கர்நாடகாலாம் வந்து அஞ்சாறு லட்சம் தான். அதேமாரி ஆந்திரா மற்றும் தெலுங்கானால அதிகப்படியாக ஒரு எட்டுலேருந்து பத்து லட்சத்துக்கு மேலே வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கோம். அதேமாரி நார்த் இந்தியாவும் சொல்லவே தேவையில்ல, மூணு நாலு லட்சம் தான் வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கோம். அதேமாரி ஓவர்சீஸு ஓவர்சீஸ் பொறுத்தவரை அதிகப்படியாக ஒரு இருபது லட்சத்துக்கு மேலே வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கோம். ஸோ ஒட்டு மொத்தமாக ஒரு எண்பது லட்சத்துக்கு மேலே வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு எட்டாவது நாள். அதேமாரி வேர்ல்டு வைடு கலெக்ஷன் இந்நேரத்துக்கு நூறு கோடிக்கு மேலே வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கணும். என்னடா இது ரெண்டே நாள்லேயே ஐம்பது கோடி அஃபிஷியலாக வந்து போட்டிருந்தாங்க. அப்போனா எட்டு நாள் முடியல ஒரு நூறு நூறு கோடி கூட வந்திருக்காதா அப்படின்னு நான் நினச்சிட்டே இருந்தேன். ஆனால் உண்மையிலே வரல போல். ஸோ அது நிறைய ட்ரேடர்ஸ் ரிப்போர்ட்டு, அதேமாரி அஃபிஷியலாக எதுலலாம் வந்து வெப்சைட்லாம் வந்து போடுவாங்க எல்லாத்துலேயும் செக் பண்ணி பார்த்தா மதராஸ் திரைப்படத்தை பற்றி பெருசாக வந்து போடவே இல்லை. நிறையா இதில் வந்து ஸோ எதிர்பார்த்த அளவுக்கு கூட்டம் வரல, படம் வந்து ஸோ அந்த அளவுக்கு வந்து போகலை அப்படின்றது ஒரு ரிப்போர்ட் தான் வந்து இருக்குது. ஸோ படத்தோட தயாரிப்பு செலவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரநூறு கோடி கிட்ட நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். நூற்றி எண்பதுலேருந்து இரநூறு கோடி கிட்ட இருக்கும். சிவகார்த்திகேயனோட சேலரியே வந்து கிட்டத்தட்ட ஐம்பது கோடிக்கு மேலே. அப்போ பார்த்துக்கோங்க, எப்போவுமே ஒரு நடிகரோட ப்ரீவியஸ் ஃபிலிம் முந்தைய படம் வந்து பெரிய ஹிட் அடித்தா அதுக்கு பிறகு வந்து எல்லா நடிகரும் பண்ணுற ஒரு வேலை தான். சம்பளம் வந்து அதிகமாக வந்து கேட்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி இந்த திரைப்படத்தை நல்ல ஒரு சம்பளம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதிலே வந்து எகிரிடுச்சு அனைத்து ப்ரொடக்ஷன் காஸ்ட், கேஸ்ட் அண்ட் க்ரூக்கு. அதை கம்பேர் பண்ணும்போது திரைப்படம் ஒரு நூறு கோடி கூட வசூல் செய்யலைன்னா கண்டிப்பாக ஃப்ளாப்பு அப்படின்னு தான் வந்து சொல்லியே ஆகணும். அதை கம்பேர் பண்ணும்போது அதை பார்க்கும்போது கண்டிப்பாக மதராசி திரைப்படம் வந்து ஒரு ஃப்ளாப்பு அப்படின்ற ஒரு வெர்டிக்ட் தான் வந்து ஆகியிருக்கு. இதை பார்க்குற நிறைய பேர்த்துக்கு நிறைய பேர்த்துக்கு என் மேலே கோவம் வரும். என்னடா இது இந்த அளவுக்கு ஃப்ளாப்புன்னு சொல்லிட்டாரு, சிவகார்த்திகேயன் ரசிகர்களுக்கு, சிவகார்த்திகேயன் க்ரஷுக்கு, அதேமாதிரி ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாத்துக்கும் வந்து சிவகார்த்திகேயனை பிடிக்கும், எல்லாத்துக்கும் கோவம் வரும் தான். பட் என்ன பண்ணுறது, உண்மைதான் வந்து சொல்லி ஆகணும். ஸோ ஃபேமிலி ஆடியன்ஸ் எப்போவுமே வந்து சிவகார்த்திகேயன் அவர்கள் நடித்த எந்த திரைப்படமாக இருந்தாலும் கண்டிப்பாக வந்து பார்த்துருவாங்க, கூட்டம் வந்துடும். அதுக்கே மதராசி திரைப்படம் நெகட்டிவ் ரிவ்யூலாம் வந்து கிடையாது. எத்தனை பேர் தெரியும் தெரியல. ஒரு யூனிக்காக நம்ம ஏஆர் முருகதாஸ் அவர்கள் வந்து ட்ரை பண்ணி நல்லா தான் வந்து எடுத்திருக்காரு. பட் இருந்தாலும் பெருசாக ப்ரொமோஷனல், அதாவது ஒரு நல்ல ஒரு ஹைப் ஹிப் எதுவுமே இல்லையா என்னன்னு தெரியல. இந்த படத்தை கொஞ்சம் தவற விட்டாங்க. ப்ரீவியஸாக மாவீரன் திரைப்படமும் நல்லா இருக்கும், ஆனால் எதிர்பார்த்த வெற்றியும் வசூலும் வந்து ஆகலை. அதேமாரி தான் மதராசியும் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். எனவே வெயிட் பண்ணி பார்ப்போம். லேட் பிக்கப் இதுக்கப்புறம் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை, ஏன்னா எட்டு நாளுக்கு மேலே வந்து ஆகிவிட்டது. ஸோ ஃபைனலாக வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் அடி அட்லீஸ்ட் ஒரு நூறு கோடி அது வந்து டச் பண்ணுமா அப்படின்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ ஃபைனல் வெர்டிக்ட்டு இப்போதைக்கு ஃபைனல் வெர்டிக்ட்னா ஃப்ளாப்பு அப்படின்ற ஒரு வெர்டிக்ட் தான் வந்து ஆகியிருக்கு. மதராசி ஒரு தோல்வி திரைப்படம். அண்ட் அடுத்ததாக ஃபைனலாக நம்ம நம்ம அதர்வா அவர்கள் நடித்த தணல் திரைப்படத்தை வந்து பார்த்தலாம். ஸோ தணல் திரைப்படம் நேத்தி தான் வந்து ரிலீஸ் ஆச்சு. முதல் நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் பார்த்தலாம். ஸோ இதுக்கு முன்னாடி டிஎன்ஏ அப்படின்ற ஒரு சூப்பரான ஒரு த்ரில்லர் மூவி நடித்து ஒரு நல்ல ஒரு ஹிட் கொடுத்து கம்பேக் கொடுத்தாரு நம்ம அதர்வா அவர்கள். அதேமாரி இந்த தணல் திரைப்படமும் வந்து ஓரளவு வந்து ஒரு நல்ல ஒரு ரிவ்யூஸ் தான் வந்திருக்கு. காவல் அதிகாரியாக வந்து நடிச்சிருக்காரு நம்ம அதர்வா அவர்கள். ஸோ பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் ஃபஸ்ட்டே அதிகப்படியாக ஒரு கோடிக்கிட்ட வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு. அதாவது தொண்ணூத்தஞ்சுலேருந்து ஒரு கோடி வரைக்கும், தொண்ணூத்தஞ்சு லட்சத்துலேருந்து ஒரு கோடி வரைக்கும். ஸோ அந்த திரைப்படத்தோட ப்ரொடக்ஷன் காஸ்ட்டு அதிகப்படியாக ஒரு அஞ்சு கோடி, நாலுலேருந்து அஞ்சு கோடி வரைக்கும் இருக்கும். ஆனால் பாக்ஸ் ஆஃபீஸில் ஃபஸ்ட் நாளே வந்து ஒரு தொண்ணூத்தஞ்சு லட்சத்துலேருந்து ஒரு கோடி வரைக்கும் கலெக்ஷன் பெற்றிருக்கு. எனவே ஜஸ்ட் ஒரு ஓகேவான ஒரு கலெக்ஷன் தான். போக போக எந்த அளவுக்கு வந்து கலெக்ஷன் பெறும் தணல் திரைப்படம் அப்படின்றது பொறுத்து இருந்து பார்ப்போம். தணல் திரைப்படத்தோட சேர்த்து அர்ஜுன் தாஸ் அவர்கள் நடித்த பாம் திரைப்படமும் வந்து நல்லாவே வந்து பாசிட்டிவ் ரிவ்யூஸ் தான் வந்திருக்கு. ஸோ இந்த திரைப்படத்தோட கலெக்ஷன் ஒரு நாற்பது லட்சத்துக்கு மேலே இருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஜிவி பிரகாஷ் அவர்கள் நடித்த பிளாக்மெயில் திரைப்படம் எதிர்பார்த்த வெற்றி வந்து நல்ல ஒரு ரிவ்யூஸ் கிடைக்கல. ஸோ அந்த திரைப்படம் வந்து பிக்கப் ஆகி போகிறது கொஞ்சம் டவுட்டு தான். அதிகப்படியாக ஒரு பதினஞ்சு லட்சத்துக்கு மேலே வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு ஜஸ்ட் ஒரு ப்ரொடக்ஷனில். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முரண்பாடான கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களில் இந்த வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆன திரைப்படங்களில் யார் யார் எந்தெந்த திரைப்படத்தை எந்தெந்த தியேட்டரில் வந்து பார்த்தீங்க, படம் நல்லா இருக்கா அப்படின்றது வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண நல்லுள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி. Thanks for வாட்சிங்.